ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை சாம்பார். இது எப்படி செய்கிறதுன்னு தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சத்தானது, ரொம்பவும் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. முருங்கைக்கீரை சாம்பார் செய்கிறதுக்கு நம்ம வந்து முருங்கைக்கீரை ஒரு கை அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு நாலு தக்காளி, தாளிக்கிறதுக்கு வெங்காயம், இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பு நான் போடுறேன். போட்டுட்டு இந்த பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கழுகி எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு வெங்காயம் எல்லாம் கூட போட்டுட்டு கழுகி எடுத்துக்கணும். ரெண்டு வாட்டி இந்த மாதிரி நல்லா அலசி கழுகி எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு சொம்பளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கூட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு கூட அந்த நாலு தக்காளி, குட்டியாக இருக்கிற நாலு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டால் போதும், குட்டியாக இருக்கிறதுனால நாலு போட்டிருக்கேன் நான். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு மூடி வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு பருப்பு கொதி வந்ததுக்கு பின்னாடி உள்ளே கரண்டியை வச்சுட்டு நம்ம மேலே தட்டு போட்டு வச்சிடணும். இல்லைன்னா பொங்கி வழிஞ்சு வெளியே வந்துடும். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. குக்கரில் வைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் குக்கரில் இந்த பருப்பெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு கடைசியாக முருங்கைத்தழை போட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது ஓரளவுக்கு பாதி வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம். ஓரளவுக்கு பருப்பு வெந்ததுக்கு முக்கால் பதம் வந்ததுக்கு பின்னாடி நம்ம முருங்கைக்கீரை சேர்த்திக்கலாம். அதுக்குள்ளே இந்த முருங்கைக்கீரையை ஒரு அலசு அலசிக்கலாம். இப்போ பருப்பு கூட முருங்கைக்கீரையை சேர்த்திக்கலாம். மொத்தமாக ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுங்க நம்ம பாத்திரத்தில் வச்சோம்னா. இதே குக்கரில் வச்சிங்கன்னா பருப்பை வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரை சேர்த்திட்டு கொதிக்க விட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கீரை சேர்த்தி இருக்குது. இது கூடவே நம்ம வந்து உப்பு சேர்த்தணும். கொஞ்சமாக இப்போ உப்பு போட்டுக்கலாம். பத்தாததுக்கு மறுபடியும் வேணால் கடைசியாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் வெந்துச்சுனாலே நல்லா பருப்பும் கீரையும் வெந்துடும். இப்போ ஏகதேசம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கீரை பருப்பில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வடிச்சிட்டு நம்ம பருப்பு மத்துக்கட்டை வச்சுட்டு நல்லா கடையணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி கடையணும். கடைய தெரியாதவங்க நீங்கள் குக்கர்லேயே வச்சுக்கோங்க. கடைஞ்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியும் உள்ளே சேர்த்திக்கலாம். மறுபடியும் இதை அடுப்பில் வச்சு ஒரு கொதி விடணும். கூடவே இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாம்.
சேர்த்தி உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே பத்தாவதுக்கு உப்பு எவ்வளோ போதுமோ அவ்வளவு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு கொதி வர வச்சுட்டு பக்கத்தடுப்பில் நம்ம மறுபடியும் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக சீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை இப்போ போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும் வெங்காயம். அப்போ தான் குழம்பு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீரகம் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்ப சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக அருமையான ஒரு முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.